அங்கன்னு பேசுறதா இங்கே வந்துப்பான்.
ஏதாவது எழுதுவோம் யாராவது கேட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
என்னையா? எதுவும்?
பிச்சா அடிக்குடு.
எண்ணூறுவால எழுதுங்கண்ணே.
என்னையா
வேணுமா? நானூறு ரூபா. ரெண்டு ரூபா நானூறு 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 நானூத்தி பத்து நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு ஐநூறு ரூபாக்கா.
ஒரு வார்த்தை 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 வார்த்தை. நூத்தி நாற்பத்தஞ்சு வரை கேள்வி.
ஐநூறு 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 ஐநூறு
இன்னும் கொஞ்சம் நவளுங்க தாத்தா.
ஏம்மா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, தள்ளி வாங்க.
கொடுத்தாச்சு.
நான் அடி கொடுங்க, அடி கொடுங்க. யாராவது நின்று கேட்பா, ஒருத்தர் கேட்க மாட்டேங்காங்க. நாளைக்கு அம்மாவாசை கடன் சொன்ன எல்லாம் யோசிக்காம பார்த்துக்கோங்க. ஏமா ராலே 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 ரா.
எடு மட்டும் வரிசையா ரேட்டு கம்மியாக இருக்குது. எடுத்து வீடியோவில் போட்டு விடு சரசரன்ட்டு.
live.
Rate ரொம்ப சீப்பாக இருக்குண்டு.
ஆமா, இன்னைக்கு என்ன கம்மியா இருக்கு?
நீங்க என்ன முக்கால் கிலோ முக்கால் கிலோ இடைய போட்டு வச்சிருக்க நீங்க என்ன அது ஒரு அளவு வேண்டாமா?
கிளைக்கா மீன்.
நீங்க கேட்காங்க.
இன்னைக்கு என்ன தாத்தா கம்மியா இருக்கு?
ஒண்ணும் சொல்லாதீங்க. எண்ணூறு ரூபா எடுத்தா ரெண்டு போகும்.
இன்னைக்கு என்ன ரேட்டு கம்மியா இருக்கு?
நாளைக்கு அம்மாசை மட்டும்.
ஒன்றரை கிலோ இருக்கு.
அதனாலயா?
வாங்க
ஆடி மாதம் அம்மாசை. இன்னையிலேருந்தே விரதம் இருக்குவாங்க முக்கால் பேர்.
ஏம்மா, ஒன்றரை கிலோ இறாலு எண்ணூறு ரூபா. எண்ணூறு ரூபா. ஹலோ வாங்கி கேட்டு அடிக்க கேட்டுக்கிட்டு.
ஏ கனவாக்கல கனவாக்கல முடிஞ்சிட்டு போயிரு. ஏ கனவாக்கல ஐயா எண்பது எண்பது நூறு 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 தொள்ளாயிரத்துனா இல்ல உங்க கனவா வெறும் நூறு ரூபா. நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து இல்ல நூத்தி பத்து ரூபா. இல்ல வேறு வேணாமா? நூத்தி பத்து மேல பாரு. நூத்தி பத்து நூத்தி பத்து உங்க மேல தூக்கி காட்டுது பாருங்க.
என்ன?
அண்ணே எவ்வளோண்ணே பால்ண்ணே? நூற்றி எழுபது.
நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி ஆனது நூத்தி எழுபது
அஞ்சு மீன் ஒன்று முந்நூறு இருக்கு.
நூத்தி எண்பது
அண்ணே நூற்றம்பது ரூபா கேள்விண்ணே.
சூறை வந்துருக்காங்க வீட்டில் போட்டு.
தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு
வைங்க.
யாருக்கு?
அவ்வளோதான். உங்கள் தாத்தாவா?
என்ன தொள்ளாயிரத்து வேணுமா? இருநூறு.
மீனா மீன் வீட்டு
யாருக்கு?
மீனா மீன் விடுவாங்க எப்படியா தாத்தா பார்த்துட்டு.
ஆ
ஏனையா நானூறு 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 இறாலு நானூறு. ஏம்மா நல்ல இறாலு நானூறு ரூபா நானூறு ரூபா நானூறு ரூபா நானூறு ரூபா. கிழக்கணுங்க நின்னுங்க. அண்ணே ஒரு பத்து ரூபா கூட கேளுங்கண்ணே. ஒன்று ஒன்றா கேளுங்க.
நவுண்டான போ. மனதில் இரநூறு
எவ்வளோ கூறணும்? இது என்ன பெரிய முனி மீனாக்கான் போட்டுட்டா
ஆமாம் ஆமாம், அதே போட்டுருங்க, அதே.
ஏ இரநூறு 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 அடிக்க போறேன். என்ன
எவ்வளோக்கா? இரநூறு இரநூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது முந்நூற்றி எழுபது எண்பது
இது யாருக்கு? அறுபது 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 ரெண்டு கிலோ அறுபது ரெண்டு கிலோ அறுபது யாருக்கு?
முந்நூற்றி எண்பது நானூறு ரூபாய் நானூறு நானூற்றி பத்து. அட்டை தாங்க அட்டை தாங்க அட்டை தாங்க. எழுதிட்டோம் எழுதிட்டோம் எழுதிட்டோம். அவங்க கேட்கல, உங்களுக்கு தான் ஐயா. முந்நூற்றி எண்பது கேட்டது எழுதிட்டேனே. அவங்க நானூறுவாக்கு வேண்டாம், அது கிடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ சரி, அதை இந்தா அது மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
முந்நூற்றி எண்பது மெட்ராஸ் வாங்க.
நான் இந்த வாரம் பெரியம்மா அள்ளிடுவோம். அள்ளி போட்டா
ஐயா வெறும் அறுபது. யாருக்கு வேணுமோ அறுபது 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 அறுபது
இந்த இப்படி ஓரத்தில் போடுறேன்.
இந்த வாரங்க வாரம் ரெண்டு நாலு ஆறு இரநூறு முந்நூறு
அறுபது எழுபது
சாலை பெருமா கீரி இது சூறை
ஐநூறு ஐநூத்தி தொண்ணூறு அறநூறு. இந்தாங்க
எழுபது.
அஞ்சு சூறை ஒன்று முந்நூறு இருக்கு.
அக்கா எடுங்க எழுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
விலைய பத்திலா? ஹலோ,
அக்கா அக்கா லேசா வாங்கிட்டு அக்கா லேசா வாங்கிட்டு. ஏ பாறை கிலோ பாறை கிலோ பாறை.
யார் கேள்வி அன்னைக்கு?
ஏ பாறை கிலோ பாறை கிலோ முன்னாறு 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 முன்னாறு. ஏ விலை மீனுங்க.
வாங்கி வாங்கி கேட்டு சொல்லிடுவோம்.
ஏ பழைய கிலோ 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 இரநூறு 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 பாறை இரநூறு இரநூறு இரநூறு.
கேளைய விலை மீன் இரநூறு இரநூறு இரநூறு. எது
ஏ குயினாக்கா பாறை வெறும் இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து எழுபது ரூபா.
இந்த வாரம் ஐயா கொஞ்சம் தள்ளிக்கோங்க ஐயா. நீங்க தள்ளிட்டீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு பாப்பாங்க.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு கேளுங்க.
நீங்களும் தள்ளிக்கோங்க.
இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து
இரநூறு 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 இரநூறு.
சும்மா நல்லா போட்டு கூறிடுங்க.
நான் கூறியதா
ஆ
இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது.
நான் கூறிடுங்க. இரநூறு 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 விலை மீன் இரநூறு விலை மீன் இரநூறு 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 பத்து இருபது முப்பது ஐம்பது
ஒரே யாருக்கு யாருக்கு இல்ல நாற்பது ரூபாய் கொடுத்துடலாம்ல.
இருநூத்தி அறுபது. அண்ணா எடுத்துக்கோங்க. இருநூத்தி அறுபது. யார் யா இது?
குமார்
வேற எதியா? வேற எதியா?
ஏ கிலோ கிலோ ஐம்பது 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 ஐம்பது.
இந்த ரெண்டு கிடக்கு பாருங்க.
குமார் இருநூத்தி அறுபது. வேற எதுயா?
இந்த ரெண்டு
இதுக்கு இது லட்சுமி அக்காவா? லட்சுமி அக்கா தானே இது? நாற்பது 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 நாற்பது.
ஏ கிலோ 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 அறுபது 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 ஐயா அறுபது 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 அறுபது.
அண்ணே வெறும் நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் முப்பது. போட்டாச்சா போடலையா? எல்லாத்தையும் அடிக்கி கொடுங்க, நான் வரேன். முப்பது ரூபாய் கேட்க மாட்டேங்காங்க, ஒன்றும் கேட்க மாட்டேங்க. நல்ல மீனுக்கு எப்போ விலை இருக்கு, பயப்படாதீங்க. ஏக்கா ஒரு நாற்பது ரூபா தாங்க, எடுத்துக்கோப்பா. கையில குத்திராம எடுங்க.
ஏ யாரு ஏ கிலோ இரநூறு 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 இரநூறு.
இது யார்? குமாரா? நூறு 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 நூறு. அண்ணே நூறு ரூபா தரலண்ணே. எடுங்கண்ணே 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 எடுங்கண்ணே. என்னண்ணே என்னண்ணே? இரநூத்தி அறுபதாண்ணே.
ஏ இரநூத்தி பத்து ஐயா யாரு காலுக்கு வரும்? இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து. ஏ படையாப்பா ஏ படைய பரம்பரும் கூட இரநூத்தி பத்து ரூபா வேணுமா வேண்டாமா?
வேற எதுயா?
இரநூத்தி பத்து சரி.
இருபது இருபது முப்பது நாற்பது நாற்பது நாற்பது. எங்க ஓர பக்கில எங்க இந்த ஓர பக்கிலக்கா நாற்பது ரூபா. நல்லா இருக்கும், எடுங்கக்கா. நல்லா இருக்கும். இல்ல வெட்டி குழம்புக்கு பறிக்கிட்டு நல்லா இருக்கும்.
ஏ நாகரக்கா ஏ விளக்கல நாகரக்கல் நாகரக்கல முருகேஸ்வரன் கேம்ப்ல முந்நூறு ரூபானே.
நாற்பது நாற்பது எண்பது ரூபா தான். குமார் அள்ளி கையில கொடுத்துருக்கியா?
ஏ நாகரக்கல் நாகரக்கல முன்னாறு முன்னாறு நாகரக்கா குயினக்கா முந்நூறு ரூபாக்கா நாகர.
நூத்தி அறுபது நிசாந்தனையா.
இல்ல நான் குமார்.
நூத்தி அறுபது எழுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது நாலு மீன்
ஏ நாகரக்கல் நாகரக்கல முன்னாறு முன்னாறு இருக்கா குயினக்கா இருநூறு ரூபாக்கா நாகர. என்ன கேம்ப்ல வெறும் இருநூறு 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 இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது அக்கா இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி வேணுமா அண்ணாச்சி?
நூத்தி எண்பது. நிசாந்தனையா.
இருநூத்தி ஐம்பது
Nine eight four one nine. அண்ணே ஒரு இறால் பாருங்கண்ணே, சூப்பர் இறால்ண்ணே.
மாமா கரசாமி தான் போட்டுங்க.
வேணுமா?
வேண்டாமா? நானூறு ரூபா தானே இல்ல?
அவங்க இரநூத்தம்பது ரூபா எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபா
மாமா கரசாமி தான்.
அண்ணா கேட்டீங்களா நீங்க? அண்ணா எடுங்க. இரநூத்தி முப்பது ரூபா எடுத்துக்கோங்க.
Three six eight three seven.
யாரு? நீங்க தான். உங்களுக்கு இருபது ரூபா அவரை கேட்டேன்னா உங்களுக்கு முப்பது ரூபா கேட்டுக்கலன்னு சொன்னேன் நான்.
நல்ல பரத்தை பரத்தை கொடுங்கண்ணே பரத்து. தொண்ணூத்தெட்டு நானூத்தி இருபத்தி ஒன்பது.
இக்கா குயினாக்கா பார். உங்க பாருயா இரநூறு பேர்
என்ன பேரு?
தொண்ணூத்தெட்டு நானூத்தி இருபத்தொன்பது முப்பத்தெட்டு எண்ணூத்தி முப்பத்தி ஏழு.
இவ்வளோக்கா? ஏ பாறை கிலோ நானூறு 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 நானூத்தி பத்து நானூத்தி பத்து ஐநூறு ரூபா. ஏன் ரெண்டு கிலோ ஐநூறு யாரு கார்டு இருக்கா? வெறும் ஐநூறு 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 ஐநூறு.
அண்ணே நூத்தி அறுபது கேள்வி நிக்கும்.
ஏ வெறும் ஐநூறு ரூபா யாரு கார்டு இருக்கா? ஐநூறு ஐநூறு ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது.
இந்த ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இந்த நான் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டிருக்கேன், கேட்டு வரேன்.
யார் என்ன முத்தான வெறும் ஐநூத்தி முப்பது. ரெண்டு கிலோ ஐநூத்தி முப்பது ரெண்டு கிலோ ஐநூத்தி முப்பது வேணுமா? பார்க்க போறீங்களா? இல்ல குழம்பு ஐநூத்தி முப்பது ரூபாண்ணே.
கேளு இருநூறு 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 ரெண்டு வாரம் இருநூறு ரெண்டு வாரம் இருநூறு ரெண்டு வாரம் இருநூறு டிஆரு ஓரம் இருநூறு.
வேண்டாமா? ஏ வெறும் ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது கேள்வி ஐநூத்தி முப்பது வேணுமா? ஐநூத்தி முப்பது
அண்ணே இறால் வேணுமானே? நல்ல இறால்னே, வெறும் நானூறு ரூபானே.
அக்கா நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது எவ்வளோக்கா?
இருநூறு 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 இருநூறு.
ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது என்ன வேணுமா? ஐநூத்தி ஐம்பது எனக்கு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி முப்பதா போடுங்க ஐயா. அக்கா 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 கட்டா பெரிய கட்டா பெரிய கட்டா.
நமக்கு என்ன நிக்கி நூத்தி நாற்பத்தொன்னு. அண்ணே நூத்தி அறுபது ரூபா, நூத்துக்கு பத்து ரூபா குறைப்பு, எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைப்பாங்களாம்.
அக்கா ஏன்னா ரெண்டு கட்டா எங்களுக்கு ஐநூறு ரூபாக்கா. ஏ கிலோ கிலோ முன்னூறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது நானூறு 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 ரூபா. அக்கா நானூறு நானூறு ரெண்டு சேர்த்து நானூறு ரூபாக்கா.
கேளியா நீ இருநூறு இருநூறு இருநூறு.
நானூறு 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 சரக்கு விற்கலாத சரக்கு இருக்கு.
ஐயா ஓரியண்ணா, ஏ ஓரியண்ணா இருநூறு இருநூறு ஓரா இருநூறு ஓரா இருநூறு ஓரா இருநூறு ஓரா இருநூறு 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 இருநூறு.
நானூறு ரூபா கருவாடுனா ஆயிரம் ரூபா இருக்கு. ஏக்கா நானூறு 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 நானூறு. இங்க நானூத்தி பத்து ரூபாக்கா. இங்க நானூத்தி பத்து நானூத்தி பத்து. ஏன் ரெண்டு கட்டா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து. அக்கா நானூத்தி பத்து ரூபாக்கா. வெறும் நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது.
அண்ணே நூத்தி அறுபது போட்டு விட்டுருங்கண்ணே,
அக்கா குயிலக்கா மூணு கிலோ நானூத்தி ஐம்பது கிலோ நூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது நானூத்தி எண்பது தொண்ணூறு ஐநூறு.
வேணுமா?
வெறும் ஐநூறு. நல்லா பார்த்து வெறும் ஐநூறு வெறும் ஐநூறு.
கண்டிப்பா அது
வேணுமா வேண்டாமா? ஐநூத்தி பத்து ஐநூறு நாச்சியாரம் ஐநூறு. இந்த வணக்கம்.
எம்மா எங்க வர அம்மாக்கா
ஏ நண்டைகள்
நூத்தி எண்பது ரூபா எழுதுக்கா.
ஏ விளமினக்கில விளமினக்கில ஐநூறு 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 ஐநூறு. ஏக்கலா முன்னூத்தம்பது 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 முன்னூ விளமின விளமின முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது நானூறு நானூத்தி நாற்பது.
அண்ணே இறால கேளுங்க. ஆ நானூறு கேள்வியில நிக்கி நான் முன்னூத்தி ஐம்பது
என்ன வெறும் நானூத்தி நாற்பது
ஆனா எந்த ஊர் என்றால்
முக்கால் கிலோ இருக்கு.
நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது.
தூத்துக்குடி, தூத்துக்குடி Harbour beach.
ஏன் விளமின் யாருக்காடு கேள்விக்கா?
இது முக்கால் கிலோ இருக்கு.
நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது. வெறும் நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது ஐநூத்தி முப்பது ரூபா.
இல்ல கொண்டாங்க, எண்ணூறு ரூபா ரெண்டு தொகை எழுதிருக்க கொண்டாங்க.
ஐயா ஐநூத்தி முப்பது ரூபா யாருக்காடுகளுக்கு? ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது.
நானூறு நானூறு அதுக்கு நான் குறைப்பு நிறைய பேர் கேட்டாங்க கொடுக்கல. ஒரு அஞ்சு தொகை மட்டும் எழுதி விடுதேன்.
குறப்பு இல்லாம ஐநூத்தி முப்பது.
அதெல்லாம் விற்கும்னே.
மாமா
நாலு எழுதியிருக்கேன்.
ஏ நண்டை கிலோ, ஏ நண்டை ஐயா களி நண்டை களி நண்டை களி நண்டு.
அண்ணே
ஐயா அது ஒன்று இது மட்டுங்க, இது ஒண்ணுதான்.
அண்ணே
நான் ஆறு ரூபாய் தொடுறாதுனே. யார் நண்டு?
நான் எழுநூறு
இது யார் கார்ல?
காண என்ன
எவ்வளவு கிலோ?
எந்த ஊர் ஏலம் அப்படின்னா என்னது?
ஐயா நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா.
கேரளாவா நீங்க?
ஏ நூறு நூறு ரூபா தாங்க.
கேட்க ஆளுதான்.
ஏ நண்டு என்ன நண்டு எவ்வளோ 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 தொறாது எவ்வளோன்னு?
அண்ணே இறாலு இறாலுங்க அண்ணே இறால்னே வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஆனந்து ஆனந்த் வரேன்.
நூத்தம்பது ரூபா கொடுங்க.
இந்த ஆனந்துல இந்த அந்த மீன் எடுத்த அந்த ஆனந்து.
அது நாலு வகை ஐட்டம் கேட்டேன், மீன் வரல.
ரெண்டு கொடுங்க நானூறு நானூறு.
ஏ கிலோ கிலோ முன்னூறு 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 வேணுமாண்ணே? ஒரு நாளைக்கு இது கொண்டு வைங்க.
அதே கம்மியா இருக்கு சாமியா.
இரநூறு இரநூறுவா இரநூறு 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 இரநூறு.
ரெண்டு ரெண்டு தொகையை தட்ட சொல்லுங்க வாங்க.
இன்னும் நல்ல எவ்வளோ?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இரநூறு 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 இர ஆமாக்கா.
நல்லா கேள்வியாடா பத்து வைங்க.
இரநூத்தி பத்து
திருச்சியா?
ஏக்கா நூத்தி எண்பது அவருக்கு ஐம்பது ஒண்ணு வச்சு எழுதி ஒரு எழுதி
இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது முப்பது நாற்பது இரநூத்தி இரநூத்தி நாற்பது
ஓடிடு இதோட அவ்வளவு.
அண்ணே உங்களுக்கு எத்தனை
இரநூத்தி நாற்பது என்ன இரநூத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது.
அண்ணே என்ன வேணும்?
ஏன் என்ன வேணுமா?
அப்படியே அதை தட்டி
ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எழுபது இரநூத்தி எழுபது
அப்படியே வட்டா யாரோட
இரநூத்தி எழுபது எடுத்துக்கணும்.
தட்டி விட்டா ஓடிடு.
வாங்க.
எந்த மீனுக்கா? ஏக்கா இதே சொல்லுங்க, கையில எல்லாத்தையும் உங்களுக்கு எழுதிடலாம்.
மாமா
அப்படி எவ்வளவு?
மாமா
ஒரு இருபது ரூபா எடுத்துக்கணும். ஒரு கிலோ இருபது ரூபா.
ஆ கொடுத்துருங்க. என்னன்னு சொல்லுவாங்க.
ஏன் கிலோ இருபது கிலோ இருபது ஒரு கிலோ பாறை வேணுமாக்கா? இருபது ரூபாய்க்கு வெறும் இருபது.
வாங்க.
ஆ
அந்த லட்சுமிக்கா ஒரு தோப்பத்துல எவ்வளவு கிளி மீன் எவ்வளவு?
இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது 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 எடுத்துங்க.
இரநூத்தி இருபது இரநூத்தி
ஒரு கிலோ இருபது ரூபா.
ஆளை பெருவிய எவ்வளவு
அது துறையா
தொண்ணூத்தெட்டு நானூத்தி இருபத்தி ஒன்பது முப்பத்தாறு
எந்த ஆளுக்கா? ஏ கிலோ கிலோ ஐநூறு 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 ஐநூறு. ஐயா யாரு கார்டு இருக்கு? ஐநூறு. ஏ கிலோ இரநூத்தம்பது இரநூத்தம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு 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 முந்நூறு.
முப்பத்தாறு
அண்ணா வேணுமா முந்நூறு ரூபா? ஏன் மதுரையில ஆயிரம் ரூபாண்ணே. ஐயா முந்நூறு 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 முந்நூறு. ஐயா யாரு கார்டு கேளுங்க? வெறும் முந்நூறு முந்நூறு முந்நூறு
எந்த ஊரு சொல்லுங்க? தூத்துக்குடி, தூத்துக்குடி ஹார்பர் பீச், புதிய துறைமுகம்.
வெறும் முந்நூறு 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 வேணுமாண்ணா? முந்நூறு வெறும் முந்நூறு முந்நூறு.
தூத்துக்குடி புதிய துறைமுகம்.
ஊர்ல கூட குளத்துல கூட வாங்க முடியாது. முந்நூறு. அதுதாண்ணா.
ஆ நண்டு.
அக்கா முந்நூத்தி பத்து இருபது முன்னூத்தி இருபது
கூறிடுவேன். கனவாக்கு அவங்க நிக்காங்கன்னா மெதுவா கூறுவாங்க, இல்லாம. அண்ணே இந்த கார்ல கேளுங்கண்ணே.
முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது.
வளர்த்தா எவ்வளவு ஆச்சு?
சூப்பர் ஆளு அண்ணே. கனவாய் இந்த கார்ல கூறி கொடுத்தாங்க.
யானை எப்படி இருக்கானுங்க?
கிளேச கார்ல.
ஐயா ஐயா கிலோ கிலோ இரநூறு இரநூறு சிலேபி இரநூறு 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 நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது.
அண்ணே நூறு நூறு நூறு
கழுவிட்டு வரட்டா போய் கடல்ல.
என்ன முத்தானா ஹோட்டலுக்கு வேணுமா? நூத்தி இருபது ரூபா. ஏ முத்தானா நூத்தி இருபது காலு நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது.
ஏமா நூறு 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 நூறு.
யார் இடத்துல?
அண்ணே ஒரு கார்ல இருக்கு. என்னோட வெறும் நூறு ரூபா. கனவாக்க கூற போற வாரேன். அதுக்குன்னு கொடுங்கண்ணே.
ஒரு முக்கு முடிட்டு ஓடியா.
எடுத்து ரெண்டு நாள் வச்சுக்கோங்கண்ணே.
ஆமா குருவிலை குரு எங்க
இது அதே மாதிரி
ஏ குருளம் கிடக்கு.
தாக்கல ஆள இந்த கணக்குல குருவில கண்ணு தெரியல.
ஏ பாளையமே யாருக்கு வேணுமா? அறுபது ரூபா. அறுபது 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 வெறும் வேணுமா உங்களுக்கு?
பாரு
வேணுமா அறுபது ரூபா?
எக்கா எக்கா ஓரக்கட்டா இருக்காங்க.
என்ன பாளையமே எடுக்குமா? அறுபது ரூபா. ஐம்பது ரூபாண்ணே.
நூத்தி எழுபதா தாங்க. உங்களுக்காக எடுத்துட்டு போங்க. அண்ணா நிசாந்த் நூத்தி எழுபது கொடுத்துட்டேன் ஐயா.
குருள் எங்க கிடக்கு?
கொண்டாங்க.
நான் கணக்குல மூணு.
எத்தனை புள்ளி மூணா? ஆனந்த் மூணா?
உங்களுக்கு தாங்க எவ்வளவு இந்தாங்க இந்தாங்க கொடுங்க.
நூத்தி எழுபது ரூபாய்.
ஜிலேபி ஒரு கிலோ ஐம்பது ரூபாயா? இங்க அப்படி கிடையாது.
ஏவே
அந்த எடுக்கிறாங்க பாருங்க, இப்படி கூராதான் இருக்கும்.
பன்னெண்டா பத்து எடுவே, எடுத்து தனியா போடுவேன்.
அது மூணையும் தனியா போட வேண்டியதானே?
தனியா எடுத்து போடுவேன்.
ஏக்கா ஒரு கார்ல
நாலு அஞ்சு ரெண்டு தனியா எடுத்து போடுவேன். ஏ ஒரு நாலஞ்சு
ஏ குருவலை கிளை குருவலை கிளை குரு கூட நோட்டி லேசா.
எடுத்துக்கா எடுத்துக்கா.
அக்கா குயினாக்கா குருவலைக்கா நூறு ரூபாக்கா. ஏ வேற நூறு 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 நூறு.
எழுபது ரூபா போச்சு அதுல.
ஏ என்ன வேணுமா? நூறு ரூபாண்ணே. நல்ல மீன் அது. மார்க்கெட் போனால் வெளியே போனால் நூறு.
அண்ணே கேளுங்கண்ணே, அண்ணே கேளுங்க. நூத்தம்பது ரூபா இருக்க நீ எழுபது ரூபா.
ஏன் நூறு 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 நூறு. அக்கா அக்கா குயினாக்கா அது மட்டும் பார்த்து வாங்க அக்கா. அக்கா அந்த இறாலை மட்டும் பார்த்து வாங்க அக்கா, பார்த்துட்டு போங்க.
நூறுரூவா கூறி இருக்கேன்னு எடுக்கிறேன்னு நூறுரூவா என்ன
நூற்றம்பது ரூபா கொடுங்க. ஏ அறுபது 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 மூணு மூணு.
கேளுங்கண்ணே. அண்ணே ஊசி கனவா பீடி கனவா கேளுங்கண்ணே.
அக்கா வேணுமாக்கா?
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நல்ல கனவானே.
அறுபது ரூபாக்கா மூணு மீன். அக்கா குருவா நல்ல மீனுக்கா.
நூத்தி ஐம்பதுண்ணே.
உங்களுக்கு வேணுமா? அறுபது ரூபா.
அண்ணே ஆனந்தண்ணே நூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இரநூறு.
இதா ஒரு நூற்றம்பது ரூபா தாங்க.
அண்ணே இரநூறு ரூபாய்.
அடே கருத்து அள்ளி கூட நூற்றம்பது ரூபாய். பெரிய கலவா சேர்த்து நூற்றம்பது.
பிஆர் கேள்வி இருக்கா? இரநூறு ரூபாய். அண்ணன் ஆனந்தண்ணே எடுத்துக்கோங்கண்ணே இரநூறு ரூபா.
வார அல்ல சொல்லி வேலைய அது என்ன மில்லா இருக்கு?
ஆ எடுத்து சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனு பண்ணேன்
உள்ள எடுத்திருக்கேன் அந்த மாதிரி காரா அள்ளி போடு அள்ளி போடு.
அண்ணே. ஒரு கனவா வினிதாவாயா?
ஏ யாருக்கு அது? அக்கா குயினாக்கா இறாலு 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 இரநூறு இரநூறு. அடே அள்ளி விட்றா டேய்.
நூத்தி இருபது நூத்தி இது யார் விட்டுன?
வெறும் பையத்தை தான் அள்ள முடியும்.
ஏ இறாலு கிலோ இரநூறு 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 இரநூறு.
இதா வெற்றியா? கேட்க ஆள் இல்லை, அது கிடக்கு இது கிடக்குங்களா?
ஏ இறாலு நண்டு எல்லாம் சேர்த்து வெறும் இரநூறு.
அண்ணே எவ்வளோண்ணே? நூத்தி
ஐயா வெறும்
தூத்துக்குடி தூத்துக்குடி
இருபது.
இரநூறு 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 இரநூறு
தூத்துக்குடி ஹார்பர், நியூ ஹார்பர்.
எது என்ன வாயை திறந்து கேளுங்க.
இரநூறு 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 இரநூறு.
என்ன என்ன என்னதுண்ணே?
ஐயா
நூறு ரூபாண்ணே கிலோ. அண்ணே இரநூறு ரூபாண்ணே. இரநூறு ரூபாண்ணே.
இல்ல வேற இறாலை கிலோ இறாலை கிலோ நூத்தம்பது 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 நூ இந்த இறால் எடுத்துருவானே.
இரநூறு எடுத்துக்கோங்கண்ணே. இரநூறு ரூபா. ஆறு. இது என்ன பெரியா ஜேஜேவா?
நான் வந்துட்டு ஒரே நிமிஷம் முடிஞ்சு.
ஜேஜே தானே அண்ணே.
இது ஆனந்தம் இது.
ஒரு ஜோடி வாங்கண்ணே. நூத்தி நாற்பதுண்ணே.
ஏன் ஓரா கிலோ ஓரா கிலோ ஓரா இல்லை தேவை கிலோ இரநூறு இரநூறு எனக்கு வேணுமா? இரநூறு.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே.
ஐயா அவ்வளோ மீன் இரநூறு இரநூறு அக்கா வேணுமா? இரநூறுவா. ஓரே இரநூறு. ஏ நாச்சியாரம்மா, ஏ நாச்சியாரம்மா காது அக்கா விட சீக்கிரம் வாங்க.
எல்லாத்துக்கும் தந்துட்டு
பாலோமா சுங்கா இருக்கு.
அண்ணே ஒரு பிஐ நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது
அக்கா இங்க இரநூறுவா கேளுங்க.
யாமீனுதான். ஏய் இதை கூறு. குருவலையில கூறலையா? கேட்கல.
நூத்தி ஐம்பது பிஆர்.
ஏ குருவலையா கூறலையா?
அண்ணே நூத்தி ஐம்பது.
குமாரமா
அண்ணே நூத்தி ஐம்பது.
ஒரு போட்டு மட்டும் தான் வந்திருக்கு. மிச்சம் ஓட்ட ஃபுல்லா காங்கல.
வேண்டாம் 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 வேண்டாம். நம்ம கார்ல வராதுன்னு பார்த்தா எப்ப கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு எடுத்துருக்கீங்களா?
வரல.
எடுத்துட்டு எடுத்துட்டு பால் எடுத்து.
நூத்தி ஐம்பது கேள்வி.
இருக்கு. மீன் ரேட் இருக்குல்ல, எல்லா இடமும் ரேட்டு.
நான் அதே நூத்தி இருபது எடுத்துக்கணும்.
இதை பத்தியா?
நூத்தி அறுபது எழுபது எண்பது இரநூறு.
இந்த வாங்க.
அடுத்தாப்பா.
போட்டு போனது அது பயங்கர இல்லை.
இங்க என்ன ஜேஜேவா?
இதையும் சேர்த்து எடுத்துருமா?
கார் எடுத்துட்டீங்களா?
ஆமா எடுத்து. ஏ பாபா, குருவலையை கூறி விடுங்க.
நான் அதே நூத்தம்பது, அது நூத்தி அது நூத்தி இருபது நூத்தம்பது.
இது எல்லாம் முடிஞ்ச எடுத்துக்கிறேன். கையில அண்ணே நானூத்தி இருபது இறாலு.
ஏ யார் கார்டு வேணுமா? நூத்தம்பது நூத்தம்பது ரெண்டு கிலோ நூத்தம்பது ரெண்டு கிலோ நூத்தி இருபது ரெண்டு கிலோ நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது. ஏ நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது
நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது.
நூத்தி இருபது ரூபா. அவ்வளோ நூத்தி இருபது.
ஏக்கா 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 இறால் வேணுமாக்கா?
ஏ யார் கார்டு கிடைக்கா?
நல்ல இறாலு வாங்கக்கா.
வெறும் நூத்தி இருபது. அக்கா எடுத்துக்கா, நூத்தி இருபது ரூபா.
நானூறு ரூபாக்கா. முக்கால் கிலோ இருக்குக்கா. செருப்புல அறநூறு ரூபாய்க்கு
பாபா குருவலை கூறலையா?
ஆ
போகலையா?
இது ஜேஜே தானே? அண்ணே எவனை கேளுங்க, நீங்களே கேளுங்க.
குருவலையே கூற முடியாது.
நூத்தம்பது ரூபா இருக்கிறேன், எடுத்துக்கோ.
என்ன
கலப்பு நூத்தம்பது எடுத்துக்கோங்க.
குருவலை கூறலையா?
ஜேஜே தானே இது? ஆமா, அவங்க தான். அண்ணே நூத்தம்பது இந்தாங்க பாக்ஸ்.
ஒன்றரை மணி கூப்பிட்டு வந்தேன். ஆ
கூறுங்க.
இந்த இதில் போடுங்க நம்ம இதை.
ஏ ஆனந்தி. ஏ குருவலை கிலோ குருவலை கிலோ அறுபது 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 குருவலை அறுபது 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 அறுபது.
அந்த ஸ்லாப்பி அள்ளி போடுவியா?
என்ன அடுத்துமா அறுபது ரூபா.
இவர்தான் ஒரு இறால் எடுத்திருப்பாரு பாரு, அவர் எடுத்தது
இது கருத்தாமி அது.
ஆமா, குருவல கருப்புசாமி இந்தா
ஏ கிலோ கிலோ நூறு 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 நாலு கிலோ நூறு கிலோ இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு நாலு கிலோ.
தவடு கிடக்கு.
என்ன வேணுமா? நூறுவாண்ணே. இந்த மீன் நூறுரூவா. வேறு நூறு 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 வெறும் நூறு எடுத்துக்கணும். நூறு. இப்போதான் மழை பெஞ்சிருக்கப்பா. சரி முக்கியம்
தட்டு.
துண்டா இருக்கு.
அங்கேயே துணி நடக்கும்.
நூத்தி பத்து எடுங்க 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 எடுங்க.
ஏ கிலோ கிலோ நூறு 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 சிலேபி கிலோ நூறு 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 சிலேபி நூறுரூவா.
கார்ல கார்ல
ஏ யாரு காட்டு வேணுமா? வெறும் நூறு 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 நூறு.
ஏ ஒண்ணு வரல.
யாரும் எடுக்க மாட்டாங்கண்ணே.
அப்படியே இருபது ரூபா கொடுத்த பாருங்க.
ஏ ஒண்ணு வரல.
அப்படியே கொடு. ரெண்டாம் மட்டும் இருபது ரூபா கொடுத்த பாருங்க. ரெண்டாம் மட்டும் தான் கொடுத்தோம். முதல் வாங்கினா முதல்ல கொடுத்த ரெண்டாம் மட்டும் இருபது ரூபா கொடுத்தேன் பாருங்க. ஒரே தாள் இருபது ரூபா. இங்க இந்த முக்குளிச்சு வாங்கிங்களா?
இந்த குருங்க.
ஏ கிலோ கிலோ நூறு நூறு நூறு. ஐயா யாரு காடுகளுக்கு நீங்க யாரு கொடுக்கணும்? நீங்க நூறு கொடுத்து
தரல, ரூபா தரல, தரேன்.
அம்மா நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்துருக்குமா?
கொடுக்கணும்.
ஏன்னா இந்த மீனுக்குள்ளவு தான் தந்தாரு நூறுரூவா.
நூறு. ஆ ஆ ஏன் நூறு நூறு வேணுமாண்ணா? நூறு வேணுமாண்ணே?
நூறு ரூபா தருவிய.
ஏ எழுபது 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 ரெண்டு கிலோ எழுபது ரெண்டு கிலோ எழுபது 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 எழுபது. ஐயா வெறும் நின்னா மீன் எடுக்க முடியாது, கேட்டா எடுக்க முடியாது. எழுபது ரூபா வெறும் எழுபது
ஏமா இறாலு நானூறு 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 பாறை நூறு
எழுபது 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 ஐம்பது ரூபா. ஐயா ஒன்றரை கிலோ ஐம்பது ஒன்றரை கிலோ.
கிளியரா தெரியல.
அக்கா சேசா பாக்கா ஐம்பது ரூபா கிடைச்சிருமா? என்ன சிலேபி?
நானூறு ரூபா முக்கால் கிலோ இருக்கு, எழுநூறு கிராம்
அதே சிலேபி அதே கூறு தான்.
குருங்களா?
எங்கேயா பண்ண உங்களெல்லாம் விடக்கூடாது. முத
தூக்கி தரேன்.
அறுபது ரூபா அண்ணக்கா. இரு கேட்காரு. ஏ இவரு முறை அறுபது ரூபா.
இந்த கூறுங்க, அவ வீட்டுக்கு போகண்டாமா?
எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ? ஏன் நண்டு நண்டு யாருக்கா நண்டு கேள்வி இருக்கா?
உங்க ஊர் நண்டே எங்க ஊர் நண்டுதான் இருக்கு.
நண்டு நண்டு நண்டு. ஏன் நண்டை கிலோ முன்னூறு முன்னூறு கிலோ நூத்தி ஐம்பது கிலோ நூத்தி ஐம்பது கிலோ நூத்தி ஐம்பது.
அண்ணே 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 இறால் வேணுமா?
ஆ ஏ கிலோ ஏ
இறாலு
எந்த மீனையும் கேட்டு போட்டுருக்காங்க.
நானூறு நானூறு.
எவ்வளவு சொல்லுங்க? ஏன் இருநூறு மூணு கிலோ இருநூறு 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 இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
அம்மா நானூறு நானூறு நானூறு
ஐயா மூணு கிலோ இருநூத்தி முந்நூறு ரூபாண்ணே.
அவ்வளோ அது அவ்வளோ அவ்வளோ சீசன் நினைக்கிறேன்.
முந்நூறு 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 கிலோ நூறு கிலோ நூறு மூணு கிலோ முந்நூறு மூணு கிலோ முந்நூறு மூணு கிலோ முந்நூறு முன்னூத்தி ப வேணுமா? முன்னூத்தி பத்து அண்ணா முன்னூத்தி பத்து இருபது ஐயா நண்டு முன்னூத்தி முந்நூறு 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 முன்னூறு ஐயா நண்டு முந்நூறு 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 அண்ணா துறை முந்நூறு ரூபாண்ணே.
கொடுவாயில நண்டு
ஐயா முந்நூறு முந்நூறு அண்ணா எடுத்துங்க முந்நூறு ரூபா.
கடலை பத்தி போட்டா கடலுக்குள்ள போய் அப்படின்னு அவர் தான் சொல்லுவாரு.
அவங்க ஆத்துல தான் கொடுத்தது, ஆத்துல தான் போகுது கரை.
நூத்தி இருபது ரூபா கொடுங்க. கையில அப்படியே கொடுங்க. நூத்தி இருபது ரூபா.
ஏ இரநூறு இரநூறு முத்தனா இரநூறு இரநூறு இரநூறு.
கீழே வை மச்சான். ஏய் கீழே வை.
ஏ கிலோ இங்க ஏ கிலோ இரநூறு இரநூறு இரநூறு.
குருவா என்ன போடல.
இந்த அடுத்து அதான்
இவதான் குருவா.
மண்ணை போட்டு லேசா ஓடிடாம
ஏன்னா உயிர் கடிச்சா கடிக்கலாம் காசு,
இந்த அவங்களுக்குள்ள
பாரு விரலத்தான் செய்யும்.
கடிச்சா மட்டும் தான் காசு, கடிக்கலாம் காசு தரான்டா. ஏ அணைகள் அணைகள் இரநூறு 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 இரநூறு. ஐயா யாருக்காளுக்கு இரநூறு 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 இரநூறு. அண்ணா இரநூறு வேணுமாண்ணே? அண்ணா இரநூறு கேள்வி இருக்கு. இரநூறு பால்காரன் இரநூறு. என்ன மருமூணு வாங்கிட்டு இரநூறு கேள்விண்ணே. இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து. ஏ யாருக்காரு இருக்கா? ரெண்டு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து ரூபா. அவ்வளோ எல்லாம் நல்லா இருக்கு. ஒண்ணு தூக்கவா?
இரு கப்ப
இரநூத்தி பத்து. ஏ இரநூத்தி பத்து
குறிட்டியா?
எடுத்துங்க. வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
பண்ண பண்ண அடிச்சிட்டீங்களா?
என்ன காசு?
அடிச்சாச்சா?
ஐயா
அதுதான் கையை தட்டு சேர் வர.
தானே வீட்டுக்கு
வேற வேற இருக்கோ? ஏ வேற இருக்கா? நண்டு
அவ்வளோதான்.
சரி இரண்டு இரண்டு பரவாயில்ல. கரெக்ட் வேலைக்கு.
பாலை மீன் இருக்கு, பாலை மீன் கொடுங்க. அங்கிட்டு ஒண்ணு கிடக்கு வாங்கிதானா?
சீலா பாறை
ஏ கொடுவா கிலோ கொடுவா கிலோ அறநூறு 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 ரூபா.
இன்னைக்கு ரேட்டு கம்மியாக தான் போச்சு எல்லாமே.
என்ன அறநூறு முத்தனை எவ்வளோண்ணே?
எல்லாமே ரேட்டு கம்மி தான். இரநூறு முந்நூறு அந்த ரேஞ்ச்.
நானூறு ஐநூறு ஐநூறு ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது. ஐயா யாருக்காடு கேளுங்க? வெறும் ஐநூத்தி முப்பது ஐநூத்தி மு ஐநூத்தி முப்பது. ஒரே ஐநூத்தி முப்பது கேள்வி ஐநூத்தி முப்பது வெறும் ஐநூத்தி முப்பது கேள்வி ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது அறநூறு அடிக்க அறநூறுவா அறநூறு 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 உயிர் கடிச்சாங்க அது அறநூறு ரூபா. அறநூறு அறநூறு அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி உயிராக்க போனா ஆயிரம் ரூபாய்க்கு குமாரா வா கொடுவானுவா அறுநூத்தி பத்து ரூபா வேணுமா உங்களுக்கு?
அது விற்க நமக்கு
வேண்டாம்னு எனக்கு.
அறநூறுவா முறிய வேணுமா?
இல்ல இல்ல
அறநூறு முறியாச்சுனே அவர் வேண்டாம் உங்களுக்கு அறநூறு.
ராலே ராலே ரால் சௌரியா ரால் சௌரியா ரால் சௌரியா.
என்னண்ணா
ஐயோ மனசே மிக்க இவ்வளவு ஐக்கு மேல எங்கேயா விற்கும்?
மீனை கூறுங்களா? வாழை மீன்
ஐஸ் நாளைக்கு கொண்டா எண்ணூறு ரூபாய்க்கு தரேன் நாளைக்கு.
என்ன நாளைக்கு
ஆமா நாளைக்கு
நம்பர்
கூட வந்து அள்ளி போடாயா?
எண்ணூறு நாளைக்கு தரேன். அதை நான் அவ்வளோ உங்களுக்கு.
நாளைக்கு அம்மாச்சி என்னமோ எண்ணூறுரூவாய்க்கு
லைன்ல இருங்க நம்பர்.
எக்ஸ்போர்ட் மீன் பாலை மீன் கொடுங்க.
அதான் எண்ணூறுரூவாய்க்கு விற்பாங்க.
குறைக்க வேண்டியது, குறைக்க வேண்டியது.
ரெண்டையும் சேர்த்து கூற சொல்லு.
கொடு.